அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா எழுபது சென்ட் அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் டு மூலனூர் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. டோட்டல் நாலு ஏக்கரா எழுபது சென்ட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸ் முந்நூறு அடி அந்த மாதிரி மெயின் ரோடு பேஸ் வருதுங்க. அருமையான நிலம்ங்க. கிழமேக்கு நிலத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடுக விவசாயமெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க, இண்டஸ்ட்ரி கட்டுறதுக்கு யூஸ் ஆகுங்க, முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த நிலம்ங்க. விவசாய பர்பஸ்க்கும் சூட்டபிள் ஆகுங்க. வாங்கி போட்டு வச்சிங்கன்னா ரேட் ஏறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லே அவுட் போடுறதுக்கு கூட இது சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. அருமையான செம்மண் நிலம், நிலத்தடி நீர் மேலாலே இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் டு மூலனூர் மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நிலத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த நிலத்தை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கலாங்க. அருமையான ப்ளைன் லேண்டுங்க. இபி சர்வீஸோ கிணறு எதுவுமே இல்லைங்க. எம்டி லேண்டு, ப்ளைன் லேண்டுங்க. பூமிக்குள்ளே எந்த ஒரு லைனோ இபி லைனோ டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. கிளியரான லேண்டுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.